வணக்கம் மக்களே, welcome to our channel Ellamey Pesuvom. இன்னைக்கு இந்த share market ஓட வாரம் வாரம் எப்படி இருக்குன்றதும் அதை தொடர்ந்து நம்ம நிஃப்டி எப்படி இருக்குன்றதும் எல்லாத்தையும் விரிவாக பார்க்கலாம். எந்த ஷேரை இப்போது கன்சிடர் பண்ணுற ரேஞ்சில் இருக்குது, எந்த ஷேரு அபோவ் லெவலில் வர மாதிரி இருக்குது, எல்லாத்தையும் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு நிஃப்டி அதோட அபோவ் பீக்கான 26,600 டச் ஆகுமானா கண்டிப்பாக டச் ஆகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இப்போ வேற யூஎஸ் வேற சைனா மேலே டேரிஃப் போட்டிருக்காங்க. ஆல்ரெடி இந்த 30% ப்ளஸ் வந்து 100% இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதனால யூஎஸ் மார்க்கெட்டு பெரிய அளவில் கரெக்ஷன் ஏற்பட்டிருக்குது. ஸோ யூஎஸ்ல இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை ஒரு நல்ல டைம் எடுத்து இன்வெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா இவர் வந்து எப்பவுமே வந்து டேரிஃப்ன்ற பேரில் மார்க்கெட்டை ஷார்ட் பண்ணுறதும் திருப்பி அது பழைய நிலைமைக்கு வர்றதும் தான் இங்கே நடந்துட்டு இருக்குது. மேபி அவர் திருப்பி ஷார்ட் பண்ணலான்ற ரேஞ்சுக்கு இதை பண்ணியிருக்கலாம். முன்னாடி வந்து ஃபெட்டோட சேர்மன் பவல் வந்து ஒரு ஹை வேல்யூஷன் சொன்னனால ஷார்ட் ஆச்சு. இப்போ திருப்பி வந்து இந்த ஒரு ரீசனுக்காக மார்க்கெட் வந்து கரெக்ஷன்ல இருக்குது. ஸோ யூஎஸோட மார்க்கெட் வெள்ளிக்கிழமை நல்ல கரெக்ஷன் இருந்தது. ஸோ ஆப்வியஸாக வந்து நாளைக்கு நடக்க போகிற இந்திய மார்க்கெட்டை அதை தொடர்ந்து கரெக்ஷன் ஆகிறதுக்கான சான்சஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு. ஆனாலும் இது சைனாக்கும் யூஎஸ்க்கும் சம்மந்தப்பட்டது. நெக்ஸ்ட் வந்து மோடி வந்து நெகோசியேஷன், ட்ரேட் நெகோசியேஷன் நல்லா போயிருக்குன்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இந்தியாவுக்கு வந்த புதிய அமெரிக்க தூதரும் நல்லபடியா மோடியை வந்து வாழ்த்திருக்கனால அது பாசிட்டிவ் சைனா பார்க்கப்படுது. மேபி இவங்களுக்குள்ள ட்ரேட் நெகோசியேஷன் ஓரளவுக்கு கான்பிடண்டான லெவல்ல பாசிட்டிவா முடியறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ மார்க்கெட்டோட கரெக்ஷன் வந்து இதுக்கு மேல நடக்கிறதுக்கு சான்ஸ் கம்மி தான். ஆனாலும் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஃபர்ஸ்ட் நாளைக்கு லிஸ்ட் ஆக போற TATA capital பத்தி பார்க்கலாம். கிரே மார்க்கெட்ல இதுக்கான ப்ரீமியம் வந்து அந்த அளவுக்கு கிடைக்காதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஒரு ஷேருக்கு 3 ரூபா 2 ரூபான்ற மாதிரி தான் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இதனால ஒன் ஆஃப் the reason வந்து இதை நிறைய பேர் அப்ளை பண்ணாம இருக்கிறீங்க. So another one of the reason வந்து இதோட அவங்க கேட்டிருக்க ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து ரொம்ப அதிகம், 10,000 க்ரோர் மேலே இருக்குது. ஸோ இதை மார்க்கெட்ல லிஸ்ட் ஆனோன்னே நிறைய பேர் விற்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ கொஞ்சம் பாட்டம் வரதுக்கு சான்ஸ் இருக்கு. ஆனாலும் இன்னொன்று மேஜரான என்ஐஏ இவங்களாம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ப்ரீமியம் வராதனால அதை விட ப்ரீமியம் ப்ரைஸை விட கரெக்டாக இருக்கிறதுனால ஸோ நிறைய பேர் வந்து மார்க்கெட்ல லிஸ்ட் ஆனோன்னே அதை பை பண்ண சான்ஸ் இருக்கு. ஸோ 1 or 2 days வந்து அதில் அப்பர் போகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஆனாலும் அபவ் 2 நாள் கழிச்சு திருப்பி பழைய நிலைமைக்கும் வரும், பழைய நிலைமையை விட கீழே போகும். ஹெச்டிஎஃப்சியோட ஒரு இது வந்து இப்போ ஃபினான்ஷியல் இது வந்து லிஸ்ட் ஆச்சு. அது இப்போ ஐபிஓ பிரைஸ் கீழே இருக்குது. பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸும் இதே அளவு ஐபிஓல ஃபண்டு கலெக்ட் பண்ண ஒரு கம்பெனி தான். அது ஐபிஓ ப்ரைஸை விட கீழே இருக்கு. ஸோ அதே நிலைமை தான் இதுக்கும் வர்றதுக்கு பாசிபிலிட்டி அதிகமாக இருக்கு. பட் 1 or 2 days வந்து இதை அப்பர் சர்க்கியூட்லயும் கொஞ்சம் மேலேயும் வச்சிருக்குது சான்ஸ் இருக்கு. ஷார்ட் ட்ரேட் பண்றவங்க கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க. ஆனாலும் மார்க்கெட்ல வந்து இதை விற்கிறதுக்கு நிறைய பேர் வந்து முயற்சிப்பாங்க. ஏன்னா இது வந்து 10,000 crore above ஷேராக இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து இதை வாங்கினாலும் இதை வந்து கட்டுக்கடங்காமல் விற்கப்படும். ஸோ இதை பார்த்துக்கோங்க. சேம் டியூஸ்டே லிஸ்டாக போகிற எல்ஜியும், பட் எல்ஜிக்கு ப்ரீமியம் வரும்னு சொல்லியிருக்கிறாங்க 30%. ஆனால் மார்க்கெட்டோட நிலவரத்தை பொறுத்து இது இறங்கலாம், ஏறலாம். ஆனால் எல்ஜி வந்து கம்பேர் டு டாடா கேபிட்டலை விட ஓரளவுக்கு ப்ரீமியம்ல வரத்துக்கும் ப்ளஸ் அதுக்கு மேலே போகிறதுக்கும் சான்ஸ் இருக்கு. 1600 கிட்ட போகலாம். ஆனாலும் திருப்பி ஒரு செல் ஆஃப் வரும் 2 டேஸ் கழிச்சு. ஸோ இதுல விற்கிறவங்களோட ஆப்பர்ச்சுனிட்டி, வாங்குறவங்களோட ரிஸ்க்கு அதிகமாக தான் இருக்கு. பட் எல்லா ஷேருமே, இந்த ரெண்டு ஷேருமே 1 ஆர் 2 டேஸ் கண்டிப்பாக அபோவ்ல போகும். ஆனாலும் அதோட ஐபிஓ ப்ரைஸுக்கு வரத்துக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கு. ஏன்னா எல்ஜியில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. ஏன்னா செமிகண்டக்டர் இஷ்யூஸ், ரேர் எலிமெண்ட்ல கண்டிப்பாக அது ஒன் ஆஃப் the ரீசனாக இருந்தாலும் ராயல்டி பிரச்சனை இருக்குது. ஸோ இதுல கொஞ்சம் ரெட் ஃபிளாக் இருக்கனால கண்டிப்பா இதுவும் ஐபிஓ ப்ரைஸுக்கு வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ கன்சிடர் பண்றோன்றவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா 30 டேஸ்ல வந்து கியூஐபி இன்வெஸ்டர் வந்து லிஸ்ட் ஆயிட்டு விற்கும் போது கண்டிப்பா அதுக்கு வந்து செல் ஆஃப் அதிகமாக இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸும் அபோல இருக்கனால ரீட்டைல் இன்வெஸ்டர் மினிமம் இன்வெஸ்ட் பண்ற ஒரு 100 ரூபா 200 ரூபாக்குள்ள இன்வெஸ்ட் பண்றவங்க கண்டிப்பா இந்த ஷேரை பை பண்ண மாட்டாங்க. ஸோ பெரிய அளவில் பையிங் இருக்காதனால கண்டிப்பா இது இறங்கறதுக்கான சான்சஸ் இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம மார்க்கெட்ல இண்டஸ்இண்ட் பேங்க் பக்கம் போயிடலாம். இண்டஸ்இண்ட் பேங்க் கொஞ்சம் கரெக்ஷனை கொடுத்தாலும் திருப்பி 719ன்ற ஒரு வேல்யூக்கு போயிட்டு திருப்பி வந்த மாதிரி தான் இருக்கு. ஸோ இதை வந்து கண்டிப்பா இப்போ பார்த்து கரெக்ஷன் பண்ண வேண்டிய ஸ்டேஜில் இருக்குது. ஏன்னா இதை ஏன் இப்போ கன்சிடர் பண்ற ஸ்டேஜில் இருக்குன்னு நான் சொல்றேன்னா, இது 3000 கோடி லாஸை வச்சு தான் வந்து அதோட ப்ரீவியஸ் ஹைலேருந்து இது கீழே வந்து இருக்குது. So one of the previous ஹைலேருந்து இது ஆல்மோஸ்ட் 40 to 60% கிட்ட கீழே இறங்குச்சு. ஆனாலும் திருப்பி அந்த 3000% ஓவர் கம் பண்ணி அது மேலே வந்துடுச்சு. போன குவார்ட்டரே அந்த 3000 கோடிக்கான லாஸை வந்து கணக்கு காட்டிட்டாங்க. ஸோ அது கணக்கு காட்டினனால இந்த வாட்டி கண்டிப்பா அவங்களோட ப்ராஃபிட்ல கண்டிப்பா கொஞ்சம் மாறி இருக்கும். ஸோ க்ரோத் இருக்கிறனால கண்டிப்பா அது ஏறுறதுக்கு சான்சஸ் இருக்கு. அது 800 டச் பண்ணி 900 கூட போகலாம் அடுத்த 3 மாசத்துல. ஸோ இதை பிக் பண்ற டைம் ஆனால் கண்டிப்பா பிக் பண்ணலாம். யார் யாரெல்லாம் 750 கீழே பிக் பண்ணீங்களோ ஒன் ஆஃப் the good பையா தான் இருக்கும். ஏன்னா வந்து அதிகமாக இதுல வந்து இதுக்கப்புறம் சேஞ்சஸ் வர்றதுக்கு சான்சஸ் கம்மி. ஸோ இதை பிலோ 800 கீழே கன்சிடர் பண்றவங்க கண்டிப்பா கன்சிடர் பண்ணலாம், எந்த இதுவும் இல்லை. பட் வந்து அபோவ் 850 மேலே போச்சுன்னா கண்டிப்பா இதுல அதுக்கப்புறம் ஒரு வேல்யூ கிடைக்குதுன்றது கஷ்டம்தான். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து கன்சல்டேட் ஆகி பொறுமையாக தான் மேலே போவோம். வர பேட் நியூஸை பொறுத்து திருப்பி 800 கிட்ட வரும், திருப்பி மேலே போவோம். பட் 800 கீழே கன்சிடர் பண்ணோம்னா one of the good stage. நிறைய இன்வெஸ்டர், வேல்யூ இன்வெஸ்டர் எல்லாம் 800 கீழே கன்சிடர் பண்ணியிருக்காங்க.
அதே மாதிரி 700 கீழே நிறைய பேங்க்ஸும் கன்சிடர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம வந்து 850 கீழே கன்சிடர் பண்ணது one of the good reason. But இதுக்கப்புறம் அது அந்த வருமானா கஷ்டம். நாளைக்கு மார்க்கெட் இன்கேஸ் கரெக்ஷன் ஆச்சுன்னா இது கண்டிப்பாக வரும். ஸோ இதை வந்து கன்சிடர் பண்ணலாம். இது ஒரு ரிசல்ட் பாசிட்டிவாக வரதுக்கான சான்சஸ் இருக்கு. அப்படியே வரலனாலும் அவங்களோட 3000 கோடி லாஸை அவங்க லாஸ்ட் குவார்டர் கணக்காட்டினால, ஸோ இந்த குவார்டர் அதை கணக்காட்ட மாட்டாங்க. அது ஒன் ஆஃப் the அவங்களோட பாசிட்டிவ் சைனாக இருக்கனால ஸோ கண்டிப்பாக இது மேலே போகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க வேண்டியது south Indian பேங்க்கு. South Indian பேங்க்கு ப்ராஃபிட் ரேஷியோ வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்லியிருந்தனால இது 10% லாஸ்ட் செஷன்ல வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. பட் இதை இப்போ கன்சிடர் பண்ணோம்னா கண்டிப்பாக கன்சிடர் பண்ண முடியாது. லாஸ்ட் டைம் 34, 36ல தான் வந்து ஸ்பிளிட் அப் நடந்து ஷேரை வந்து மூணு ஷேருக்கு ஒன்று அந்த மாதிரி ஸ்பிளிட் அப் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ இப்போ இதை கன்சிடர் பண்ணலாம்னா கண்டிப்பாக இல்லை. இது என்னதான் இருந்தாலும் 10% ஏறிச்சு. ஸோ இது கண்டிப்பாக குறையத்துக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ என்னதான் ப்ராஃபிட்டபிலிட்டி இருந்தாலும் அடுத்த 3 மாசத்துல இது இதே ரேட்ல தான் இருக்க சான்சஸ் இருக்கு. இல்லை இதுல இருந்து பிரேக் அவுட் ஆகி 50 ரூபா போனா கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ ரிஸ்க் எடுக்கணுன்றவங்க இப்போ கன்சிடர் பண்ணிக்கோங்க. பட் மார்க்கெட்ல லோ லெவல்ல ரிஸ்க் எடுத்தாதான் நம்ம சஸ்டெயின் பண்ண முடியும். என்னைக்கு எந்த பேட் நியூஸ் வரும்னு நம்மளால சொல்ல முடியாது. பேட் நியூஸ் வரதுக்காக நம்ம வந்து ப்ரே பண்ணல, பட் அதுக்கு நம்ம வந்து ரெடியா இருந்துக்கணும். அப்படி இல்லைன்னா மார்க்கெட்ல விழுற ஃபால் நம்ம மேல நிறைய விழும். ஸோ நம்மளோட போர்ட்ஃபோலியோ மேலேயே வராத மாதிரி ரொம்ப நாள் சஸ்டெயினா இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது கர்நாடகா பேங்க். கர்நாடகா பேங்க் கன்சிடர் பண்ற ரேஞ்சில் தான் இருக்கு. அது இங்க ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்ல இருக்கு. 171, 72ன்ற ரேஞ்சுக்கு போயிட்டு திருப்பி பேக்கப் ஆகி வந்துட்டு இருக்குது. மேபி இதோட ரிசல்ட் நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பா 200 அபோவ் வந்து இது ரீச் பண்ணும். இன்கேஸ் பேடா இருந்ததுன்னா இன்னும் 10 பாயிண்ட்ல இருந்து 15 பாயிண்ட் இதுல கரெக்ஷன் ஆகும். பட் பாட்டம்காக வெயிட் பண்ணாம ரிஸ்க் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா ரிஸ்க் எடுக்கலாம். ஏன்னா இதோட பொட்டென்ஷியலும் இதோட டிவிடண்டும் கான்ஸ்டன்டான ஒரு கம்பெனி, கவர்மெண்ட் கம்பெனி. ஸோ இதுல மேலே போச்சுன்னா கண்டிப்பா 240ன்றது ஒரு லிமிட்டா இருக்குது. ஸோ ப்ரைஸ் டு புக்கை விட இது கீழே தான் இருக்குது. ஸோ இதை தைரியமாக கன்சிடர் பண்ணலாம். இப்போதான் ரீசெண்டாக டிவிடெண்ட் கொடுத்தாங்க. யார் யாரெல்லாம் இதை முன்னாடியே வச்சிருந்தீங்களோ டிவிடெண்ட் கிரெடிட் ஆயிருக்கும். ஸோ எனக்கும் நிறைய அளவுக்கு கிரெடிட் ஆச்சு. ஸோ இதை இப்போ வாங்கலாம்னா கண்டிப்பாக கன்சிடர் பண்ணுற ரேஞ்சில் தான் இருக்கு. நாளைக்கு சவுத் இந்தியன் பேங்க் மாதிரி இதில் ஒரு ரிசல்ட் வந்து மேலே போயிட்ட பிறகு கன்சிடர் பண்ணுறது ஒரு தேவையில்லாத வேலை. இப்போ கன்சிடர் பண்றன்றவங்க லிமிட்டா கன்சிடர் பண்ணுங்க. இன்னும் கீழே போச்சுன்னா ஆவரேஜ் பண்ணுங்க. பட் இது one of the consideration price. Next stock நம்ம சன் டிவியே பார்ப்போம். சன் டிவி வந்து ஆர்சிபியோட சேல் வந்து ஃபைனலைஸ் ஆகுற மாதிரி இருந்தது, பேச்சுவார்த்தை நடக்குது. அந்த மாதிரி ஸ்டார்ட் ஆனோடனே அதோட வேல்யூவேஷன் தெரிய போகுதுன்னு தெரிஞ்சோடனே அதோட இன்னொரு கம்பெனியான சன்ரைஸோட வேல்யூவேஷன் தெரிஞ்சு ஸ்டாக் ப்ரைஸை ஏற்றுவாங்கன்னு நினைச்சாங்க. ஸோ அதனால ஒரு 10%, 15% வந்து ஒரே நாளில் ஏத்துனாங்க. பட் அந்த நியூஸ் அதுக்கப்புறம் வரல, அது ஆஃப் ஆயிடுச்சு, ஏன்னு தெரியல. ஆனாலும் ஒன் ஆஃப் the இது வந்து எஃப்எம்சிஜி ஸ்டாக் வந்து கொஞ்சம் ப்ரெஷர்ல இருக்குது. ஸோ அட்வர்டைஸ்மெண்ட் வந்து கம்மியா இருக்கும்ன்ற பேர்ல இதை சன் டிவியை கம்மி பண்ணியிருக்காங்க ரேட்டு. ஸோ அது இல்லாமல் இன்னும் என்னன்னா, நம்ம தலைவர் நடிச்ச படம் கூலி வந்து பெருசாக வந்து போகலை. இவங்க தான் மெயின் இன்வெஸ்டர், ப்ரொடியூசர் எல்லாமே இவங்க தான். அது இல்லாமல் அதை வந்து டிவியில் வந்து டெலிகாஸ்ட் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி இருக்குது. ஏன்னா அது வந்து ஏ சர்டிஃபைடு. ஸோ இதெல்லாம் வந்து இதோட ரெவன்யூவை கண்டிப்பாக பாதிக்கும். ஸோ இந்த வாட்டி ரிசல்ட் வந்து கம்மியாக வரதுக்கு ரொம்ப சான்சஸ் இருக்கு. ஸோ ஹைலி ரிஸ்க்கு இந்த ப்ரைஸில். ஆனால் இது ஒன் ஆஃப் the சப்போர்ட்ல தான் இருக்கு. 76 to 75, 74 நல்ல சப்போர்ட். இதை உடச்சதுன்னா அது 64, 64 வந்தால் 56, 56 இன்கேஸ் உடைக்குதுன்னா அது 36, 19 போகுது. ஸோ நம்மளோட எய்ம் இதை வந்து லோவில் பிடிக்கிறது. ஸோ இந்த ரேட்ல பிடிக்கணுமானா இது 2 இயர்ஸ் 1 இயர் பிஃபோர்ல இது நல்ல சப்போர்ட்ல இருந்தது. ஸோ இப்பத்துலேருந்து அக்குமுலேட் பண்ணலாம்னா கண்டிப்பாக பண்ணலாம். பட் என்னோட இது என்னன்னா, இது இன்னும் 75 குறையன்றது, பிலோ 500 போகுன்றது என்னோட எய்மு. ஏன்னா இப்போ வர ரிசல்ட் கண்டிப்பாக இதுக்கு நல்லா இருக்காது. ஏன்னா அதுதான் ஒன்று, ஏற்கனவே சொன்ன ரீசன் மாதிரி நிறைய படங்களும் இதுவும் நல்லா போல. இவங்க வந்து ஒரு யூகே ஃப்ரான்ச்சைஸ் ஒரு கிரிக்கெட் டீமை T10ல பை பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த எக்ஸ்பென்ஸ் எல்லாமே கவர் ஆச்சுன்னா இன்கேஸ் இந்த ரிசல்ட் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இது ரிசல்ட் கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னா கண்டிப்பாக இது one of the good time to buy after result. But பேக்ல போய் ரிசல்ட் நல்லா இருந்தாலும் 600 கீழே உடனே கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா 660, 670ன்றது இதோட அப்பர்ல ஒரு கான்ஸ்டன்டான ஒரு வேல்யூவா இருக்குது. ஸோ அந்த லெவலில் இன்வெஸ்ட் பண்றதுக்கு பதில் கீழேயே ஒரு நல்ல லெவலில் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரேட் என்னால் ஓப்பனாக சொல்ல முடியாது செபி ரூல்ஸ் படி. பட் இதை வந்து எந்த டைம்ல கன்சிடர் பண்ணணும்னு இருக்குது. இப்போ இது கீழே இருக்க one of the good stock. Next வந்து இதே எஃப்எம்சிஜியில் இருக்கிற ஒன் ஆஃப் the stock வந்து டாபரு. டாபர் வந்து 489ல ட்ரேட் ஆகுது. உங்களுக்கே தெரியும், டாபர் வந்து 434 சம்திங்ல வந்து கீழே வந்துச்சு. திருப்பி அப் ட்ரெண்ட் ஆகி 640 கிட்ட போச்சு. பட் திருப்பி டவுன்ல வருது. ஏன்னா எஃப்எம்சிஜி செக்டர்ல ரிசல்ட் நல்லா இருக்காதுன்றதுனால கீழே வருது. ஆல்ரெடி சொன்ன மாதிரி சன் டிவி வந்து இந்த மாதிரி செக்டர்ல இருந்து அட்வர்டைஸ்மெண்ட் வாங்குது. ஸோ இதை தொடர்ந்து அதுவும் கீழே போகுன்றனால அதை நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், இந்த பிரைஸ் வந்து ஒன் ஆஃப் the risk அப்படின்ட்டு. ஸோ டாபரும் வந்து கம்மியாகுது அது தொடர்ந்து. ஏன்னா ரூரல் ஏரியால நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கான்னு தான் சொல்றாங்க. அது தொடர்ந்து வந்து இவங்களோட மெயினா இவங்க சேல் பண்ற இடம் தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட பக்கத்து நாடுகள் நேபாள், பங்களாதேஷ் மாதிரி கண்ட்ரிக்கு இவங்க எக்ஸ்போர்ட் பண்றதா சொல்றாங்க. அங்கெல்லாம் கலவரம் நடந்து நிறைய இஷ்யூஸ் போயிட்டு இருக்கனால மேபி இதை தொடர்ந்து இதோட ரிசல்ட்ஸ் வந்து அஃபெக்ட் ஆகுன்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. அது இல்லாமல் இவங்க மேல ஒரு கோர்ட் கேஸ் ஒன்று போயிட்டு இருந்தது ஒரு பேட்டர்னுக்காக. அது என்னாச்சுன்னு தெரியல சரியா. பட் வந்து அது ரிசல்ட் எதுனா வந்ததுன்னா கண்டிப்பா இது அடி வாங்குறது சான்ஸ் இருக்குது. ஸோ இது இந்த ரேட்ல கன்சிடர் பண்ணலாமா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இன்னும் ஒரு 20 to 30 points கம்மியாச்சுன்னா கண்டிப்பா கன்சிடர் பண்ணுங்க. One of the good company. Next வந்து itc. itc வந்து என்னதான் தெரியல, அது எப்போ அதுலேருந்து ஹோட்டல் தனியாக போச்சோ அன்னிலேருந்து அதில் ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க நல்லா இன்வெஸ்ட் பண்ண ஒரு கம்பெனி தான் வந்து ஹோட்டல் செக்டாரு. ஹோட்டல் செக்டாரை நல்லா இன்வெஸ்ட் பண்ணி நல்லா வளர்த்த குழந்தைய வெளியே விட்ட மாதிரி அது வெளியே போயிடுச்சு ஒன் ஆஃப் the டைம்ல. ஸோ அது நிறைய பேருக்கு லிஸ்டிங் ஆகும்போது கம்மியான ப்ராஃபிட் கொடுத்தாலும் இப்போ வந்து அபவ் 50 ரேஞ்சுக்கு போகுது. 150 160 லிஸ்ட் ஆச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து 204 10 கிட்ட ட்ரேட் ஆகுது. 240 கிட்ட போச்சு. திருப்பி வந்து 40 பாயிண்ட்ஸ் 30 பாயிண்ட்ஸ் கம்மியாக திருப்பி ட்ரேட் ஆகுது. அதை 200 பாயிண்ட் கம்மி கீழே வந்து அதை கண்டிப்பாக கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா அது கான்ஸ்டன்ட் டிவிடெண்ட் ரிட்டர்ன்ஸ் இருக்க ஒரு நல்ல இதுதான் அது. அது ரிட்டர்ன்ஸ் அதில் எந்த இதுவுமே இல்லை. ஹோட்டல் செக்டர் அது மேலே எந்த டேக்ஸும் மேஜராக கவர்மெண்ட் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண சான்ஸ் இல்லை. பட் ITCயில் அப்படி இல்லை. அதில் வந்து 40% டேரிஃப் வர மாதிரி இருக்குது அவங்க யூஸ் பண்ணுற சிகரெட்ஸ் ப்ராடக்ட்ஸ் எல்லாத்துக்கும். ஸோ அது வந்தால் சப்ளை செயின் அடி வாங்கி எதனா நடக்கும்னு நினைக்கிறாங்க. பட் இங்கே ஒரு காமனான ஒரு திங்க் என்னன்னா, யார் என்ன சொன்னாலும் குடிப்பவர்கள் குடிப்பார்கள், பிடிப்பவர்கள் பிடிப்பார்கள். அதுதான் இதோட மெயின் சாராம்சமே. ஸோ சிகரெட் பிடிக்கிறவங்கள யாராலையும் மாற்ற முடியாது. முன்னாடி 10 ரூபா விற்றது இன்னைக்கு 20 ரூபா விற்றாலும் பிடிக்க தான் செய்கிறாங்க. நாளைக்கு 30 ரூபா விற்றாலும் பிடிக்க தான் செய்ய போகிறாங்க. ஸோ அது சேஞ்ச் ஆகாது. பட் என்ன இருந்தாலும் ஒரு மார்க்கெட் வந்து ஒரு ஷார்ட் ஃபாலை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணி வெயிட் பண்ணுது. ஸோ அதுக்காக இது 400 கீழே வருது. 400 கீழே நல்ல சப்போர்ட் இருந்தாலும் 399 98ல அடிச்சு அடிச்சு ரிட்டர்ன் போகுது. 394 வந்தால் இதோட குட் ப்ரைஸு. பை பண்ணுறது இருந்தால் பை பண்ணலாம். அதே மாதிரி அது கீழே போனாலும் கண்டிப்பாக கன்சிடர் பண்ணலாம். இப்போ ரிசல்ட் மேபி நல்லா இருந்தது அப்படின்னாலும் இது வந்து 420 416 கிட்ட தான் போவோம். அதில் ஒரு டிவிடன் கொடுத்து திருப்பி ரிட்டர்ன் வரதுக்கு தான் சான்ஸ் அதிகமாக இருக்கு. ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து ஹோட்டல் என்டிட்டியை விற்று அதில் வந்து ரெவன்யூ தான் இவங்க காட்டியிருக்காங்க. ஸோ லாஸ்ட் டைம் ரிசல்ட்டும் ஓரளவு பேடான ரிசல்ட் தான் இது. ஏன்னா சம்டைம் வந்து டிமெர்ஜ் ஆகிற ரிசல்ட்டை வந்து பெருசாக நம்ம கண்டுக்கூடாது. ஏன்னா டிமெர்ஜ் ஆகும்போது அது தனியாக போனனால அதுலேருந்து வந்த ப்ராஃபிட்டை வந்து இவங்க கணக்கு காட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரி கணக்கு தான் இவங்ககிட்ட இருக்கே தவிர இவங்க வந்து மேஜராக வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க ஃபுட் பேஸ்டு ப்ராடக்ட்ஸில். பட் அதோட ரிட்டர்ன்லாம் இன்னும் ஸ்டார்ட் ஆச்சுன்னா இந்த குவார்ட்டரில் தான் தெரியும். ஆனாலும் இது ஒன் ஆஃப் the ரிஸ்கில் இருக்கு. நல்ல company, risk means price consider பண்ணுற ரேஞ்சில் தான் இருக்கு. பட் இன்னும் 10 to 20% வந்து கம்மியாகிறதுக்கு பாசிபிலிட்டி அதிகமாக இருக்கு. 10க்கு 8 சான்ஸ் இருக்கு. 2 சான்ஸ் வந்து எஸ்கேப் ஆகலாம். நான் ரிஸ்க் எடுக்கிறேன், எனக்கு இந்த கம்பெனி இது நல்ல ப்ரைஸ்னா கண்டிப்பாக நல்ல ப்ரைஸில் தான் இருக்கு. ஏன்னா 540ன்றது இதோட ஒன் ஆஃப் the Appar. அது ஒரு டைம் வந்து நிறைய பேர் வந்து 540க்கு போகும்போது துள்ளி குதிச்சாங்க. பட் அப்போ வித்துட்டு எஸ்கேப் ஆனவங்க எஸ்கேப் ஆயிருக்கலாம். யாருமே அப்போ வித்துருக்க மாட்டாங்க. இது 800 900 போகும்னு சொல்லிட்டு அப்படியே வச்சிருந்தாங்க. டாடா மோட்டார் மாதிரி மேலே போவோம் மேலே போவோன்ட்டு அது கீழே போவோம் கீழே போவோம்னு போயினே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா JLR sales, அந்த சேல்ஸ் இந்த சேல்ஸ்ன்ட்டு மேலே போகும்னு பார்த்தா இது ஜேஎல்ஆர் சேல்ஸ் எல்லாம் போய் இப்போ புது இன்வென்ஷனுக்கு போயிட்டாங்க அவங்க. அது எங்கே போகும்னே தெரியாத மாதிரி கீழேயே இருக்குது. அது 700 ரூவா மேலே போகுது, 700 ரூவா கீழே வருது. இப்போ 650 ரூபால எங்கேயோ ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. போகிற போக பார்த்தா திருப்பி 550 ரூபாய்க்கு போயிடும் பொழுது அது. ஏன்னா அதோட பிரச்சனை டிமெர்ஜ், திருப்பி டிமெர்ஜ்ன்றாங்க. ஒன்னா அந்த கம்பெனியை சேர்த்தாங்க, சேர்த்து இந்த கம்பெனி இப்போ பிரிக்கிறாங்க. ஸோ இப்போதைக்கு எல்லாரும் பிரிச்சாங்கன்னா கண்டிப்பாக வந்து பேசஞ்சர் வெஹிக்கிள்லேருந்து அதோட பேசஞ்சர் வெஹிக்கிள் மற்றும் வந்து இது தனியாக போயிடுன்றாங்க, இந்த மாதிரி லக்ஸுரி கார்ஸ்லாம். ஸோ லக்ஸுரி கார்ஸ்லாம் தனியாக போகும்போது அது கண்டிப்பாக பயங்கர அடி வாங்கும். அவங்களோட ஸ்ட்ராங்கான பேசஞ்சர் சப்போர்ட்டு திருப்பி மேலே போகும். ஸோ இந்த மெர்ஜில், இந்த டிமெர்ஜில் கண்டிப்பாக பிரச்சனை வந்து மக்கள் இருக்கும். ஏன்னா ஆல் டைம் வந்து டாடா டிவிஆரை வந்து அவங்க வந்து டாடா மோட்டாரோட சேர்த்தாங்க. 10 ஷேருக்கு ஒரு ஷேர், நாலு ஷேர்னு சம்திங் சேர்த்தாங்க. அதோட ஷேரை சேர்க்கும் போதே இன்வெஸ்டர் வந்து செம கடுப்பாயிட்டாங்க. ஏன்னா அவங்க வச்சிருந்த ப்ரைஸுக்கும் அது வந்ததுக்கும் ரொம்ப கம்மியாக இருந்தது. ஸோ அது இல்லாமல் அந்த டிவிடன் வந்து அது டிவிடெண்டாக ஆட் ஆகி நிறைய பேர் டேக்ஸ் கட்டணவங்களாம் இருக்கிறாங்க. ஸோ ஒன் ஆஃப் the இது வந்து இப்போத்துக்கு இந்த மார்க்கெட்டில் கொஞ்சம் ரிஸ்க் இருக்குது. இப்போ இன்னும் கொஞ்சம் கரெக்ஷன் ஆகும்னு எதிர்பார்ப்போம். வந்ததுன்னா, நல்ல கரெக்ஷன் வந்ததுன்னா கண்டிப்பாக இதில் இன்வெஸ்ட் பண்ணுவோம். இன்னும் யூஎஸ் டு இந்தியா டேரிஃப் வந்து சரியா தெரில. ஸோ மீன் வைல் நம்ம என்ன இன்வெஸ்ட் பண்ணலாம்னா, ஆல்ரெடி சொன்ன மாதிரி இண்டஸ்இண்ட் பேங்க்கை ரிஸ்க் எடுக்கலாம். சன் டிவி ரிஸ்க் எடுக்கலாம்னா மாடரேட்டட் ரிசல்ட் தான். ஸோ ரிஸ்க் எடுக்கிறது ஒன் ஆஃப் the choice தான். அதில் வந்து ரொம்ப ஹைலி இஷ்யூவாக தான் இருக்குது. சவுத் இந்தியன் பேங்க் இப்போது தொடாதீங்க. கர்நாடகா பேங்க் கண்டிப்பாக கன்சிடர் பண்ணலாம். ரிசல்ட் வருதோ இல்லையோ, அது ஓரளவு ரிசல்ட் கன்சிடர் பண்ணுற ரேஞ்சில் தான் இருக்கு. அப்படி இல்லை, நெக்ஸ்ட் வந்து நான் போனோம் கோல்டு பீஸ் சில்வர் பீஸ்னா தைரியமாக கன்சிடர் பண்ணுங்க. இப்போத்துக்கு டெய்லி கோல்டு சேஞ்ச் ஆகிறதுக்கு சான்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. அது இல்லாமல் இப்போ கரெக்ஷன் வந்து கோல்டில் ஸ்டார்ட் ஆகும் அன்டில் நெக்ஸ்ட் மந்த்து 10th வரைக்கும். ஏன்னா இப்போத்துக்கு நெக்ஸ்ட் ஃபெட் மீட்டிங்ன்றதே கிடையாது. ஃபெட் மீட்டிங்கை பற்றி நான் ஒன்று நாள் டீட்டெயிலாக சொல்கிறேன், அது ஏன் கோல்டை வந்து அஃபெக்ட் பண்ணுதுன்ட்டு. பட் ஆனால் இப்போத்துக்கு கோல்டு வந்து சின்ன சின்னதாக கரெக்ஷன் ஆகும் நெக்ஸ்ட்டு மந்த்து 10th வரைக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து இப்போதைக்கு கரெக்ஷன் ஆச்சுன்னா கண்டிப்பாக கன்சிடர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் 20 மந்த்து அப்புறம் கோல்டு திருப்பி ரேலி ஆகும். திருப்பி இந்த ரேட்ல உங்களால் கன்சிடரே பண்ண முடியாது. யாருன்னா வந்து கோல்டை கன்சிடர் பண்ணுங்கன்னா கண்டிப்பாக பண்ணுங்க. அதை தாண்டி சில்வரும் நல்ல பீக்குக்கு போகுது. கோல்டு 10 பாயிண்ட் போனால் சில்வர் 20 பாயிண்ட் போகுது. கோல்டு வந்து சில்வர் பீட் பண்ணிட்டு போகுது. ஸோ இதுல ஒரு சின்ன ஹிண்ட் ஒன்று தரேன். கோல்டு அப் ஆகுதுன்னா அடுத்து ஃபாலோட் பை தான் சில்வர் ஆகுது. கோல்டு ஃபால் ஆகுதுன்னா அது ஃபாலோட் பை சில்வர், அதுக்கப்புறம் தான் ஆகுது. ஸோ ஷார்ட் டேர்ம் ட்ரேட் பண்ணுறவங்க கோல்டு ஏறிச்சுன்னா உடனே கோல்டு சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணுறங்க. கோல்டு இறங்குச்சுன்னா சில்வரை வித்துருங்க. அவ்வளோதான். Gold silver is the very good choice currently. இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சில்வர் வந்து பல செக்டரில் யூஸ் பண்ணுறாங்க.
நம்ம சோலார் பேனல் யூஸ் பண்றாங்க, இவி வெஹிக்கிள் யூஸ் பண்றாங்க. ஸோ அதுக்கு எந்த சேஞ்சஸ் இருக்க மாதிரி தெரியல. நெக்ஸ்ட் வந்து கிரீன் எனர்ஜின்ட்டு நம்ம அந்த சைடு ஃபோக்கஸ் பண்ணோம்னா சில்வருக்கு டிமாண்ட் அதிகமாயிட்டே போகுது. அது இல்லாமல் கோல்டை விட சில்வர் வந்து சேஞ்சஸ் ஆகிறதுக்கு 10 வேரியபிள் இருக்கு. ஸோ அதனால வந்து அதை நம்ம கண்டிப்பாக கன்சிடர் பண்ணுவோம். இப்போதைக்கு கன்சிடர் பண்ணுற ரேஞ்சில் இருக்கிறத சொல்லிட்டேன். நெக்ஸ்ட் வீக் மீட் பண்ணலாம். முடிஞ்சா mid of the week meet பண்ணி பேசுவோம், எதனா சேஞ்சஸ் இருந்தா. ஸோ இது வரைக்கும் கன்சிடர் பண்ண ஸ்டாக்கை என்னன்னு பார்த்துக்கோங்க. சேஃபாக இன்வெஸ்ட் பண்ணுங்க, மொத்தமாக மாட்டிக்காதீங்க. ட்ரம்ப் வந்து நைட்டு நைட்டு என்ன சொல்லுவார் நம்மளால கண்டிப்பாக சொல்ல முடியல. நேற்று நைட்டு என்னன்னு தெரில, சைனா மேலே கனவு வந்தா என்னன்னு தெரில, சைனாவை சொல்லிட்டு போயிட்டாரு. பட் சைனா வந்து இவங்களால ஒன்றும் பண்ண முடியாதுன்றதான் உண்மையான ரீசன். ஏன்னா வந்து அவங்க வச்சிருக்க ரேர் எர்த் எலிமெண்ட்டை பேஸ் பண்ணி தான் யூஎஸோட மேஜாரிட்டியான டெக்னாலஜி ஒர்க் ஆகுது. ஸோ அது ஒர்க் ஆகலன்னும் போது யூஎஸ்ஏ கொஞ்சம் ஆடி போய் தான் இருக்கிறாங்க. அவங்க டேரிஃப் போடுறனால இவங்க பயப்பில்லை, இவங்க கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்கன்னா அவங்க கண்டிப்பாக பயப்படுவாங்க. ஸோ அதுக்கான பேச்சுவார்த்தை கண்டிப்பாக நடக்கும். ஸோ இந்த மார்க்கெட்டில் யூஎஸ்ல இன்வெஸ்ட் பண்ணுறவங்க இன்னும் 1 ஆர் 2 டேஸ் செஷனை விட்டுட்டு இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா திருப்பி அப் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. Thanks for வாட்சிங் வீடியோ. பாய், நன்றி, வணக்கம்.